அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்ல ஸ்ரீ அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். அன்பான என்னுடைய உடன் பிறந்த சகோதரி சகோதரர்களே, உலகமெங்கும் இருக்கக்கூடிய கருப்புசாமி பக்தர்கள், முருகனுடைய பக்தர்கள், அம்பாள் பக்தர்கள், பெருமாள் பக்தர்கள், சிவன் பக்தர்கள், சித்தர்கள் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி இருப்பவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னா, சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய 7ஆம் தேதி 9வது மாதம் 25வது வருடங்கள். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56க்கு ஸ்டார்ட் ஆகி 1:26க்கு முடியுது கிராணம், சந்திர கிரகணம் அப்படிங்கிறது. இதனால் வலைதளத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தந்த ராசிங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வகையான பீதியை கிளப்பிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய பரிபூர்ண அருள் இந்த பதிவு பார்க்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே எந்த ஒரு தோஷங்களோ ஒரு விஷயங்களும் ஏற்படாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்கும். இது ஒட்டுமொத்தத்துக்கும் நவகிரகத்தையும் கட்டியாளக்கூடிய ஒரு கோயில். அப்படிங்கும்போது நம்ம எதை பற்றியுமே பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய எண்ணத்தில் தான் இருக்குது எல்லாமே. அப்படிங்கும்போது ஒரே ஒரு தர்பை அதை வந்து உங்கள் சாப்பாட்லேயோ நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியிலையோ அதை போட்டு வச்சுருங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக வந்து எனக்கு அது வருமா இது வருமா அப்படின்னு சொல்லி யாரும் பயப்பட தேவையில்லை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் மந்திர ஜபங்கள் நம்ம செய்வது மிகப்பெரிய அளவுக்கு மந்திரங்களை சித்தி பண்ணும். மந்திர உபதேசங்களை வாங்கிறது நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு கொடுக்கும். அதுலேயும் இரவு நேரத்தில் வரதுனால் நாம் யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம இரவில் அதிகமாக யாரும் அதிகமாக பயணம் செய்ய போகிறதில்ல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அதிகாலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பால், தர்பை, அரும்புல், அதுக்கப்புறம் கோமியம், அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய், அது பஞ்சகாவியமாக வச்சு நம்மளுடைய தலையில் வச்சு தலை முழுகிருங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் சரியாயிரும். அதுக்கு அடுத்தது விநாயகருடைய கோயில் இருக்கக்கூடிய கோயிலில் போயிட்டு காலையில் தூங்கி எந்திரிச்சு ஒரு விளக்கு போடுங்க. அவ்வளோதான். எந்த ஒரு தோஷமும் யாருக்கும் வராது. அதனால் வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, பரிகாரமாக நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஊனமுற்றோர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு கொடுங்க, பறவைகளுக்கு உணவு கொடுங்க, தெரு நாய்ங்களுக்கு உணவு கொடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தங்களால் முடியாத இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படிங்கிறது செய்யுங்க. அப்படி செய்யும் போது பார்த்திங்க அப்படின்னா இறைவன் உங்களைய வந்து ரொம்ப ரொம்ப நேசித்து உங்கள் பாதத்தை அவர் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பாவத்தை அவர் வாங்கி உங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுவார். அதனால் யாரும் வந்து இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து ஐயோ என்னுடைய ராசிக்கு சரியில்லை, இந்த நாட்டுக்கு சரியில்லை, அந்த ஊருக்கு சரியில்லை, இந்த இடத்துக்கு சரியில்லை அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி 21 தெய்வத்துக்கு காவல் தெய்வம் அப்படிங்கும்போது அத்தனை காவல் தெய்வத்துக்கும் உலகத்துக்கே இவர் தான் காவல் தெய்வம். அப்படிங்கும்போது நவகிரகத்தையும் கட்டி ஆளக்கூடிய அரசனாகவும் ராஜாதி ராஜனாகவும் இவர் காவலுக்கு இருக்கும்போது யாரும் பயப்பட தேவையில்லை. அதனால் உலகம் எதையும் பார்த்து பீதி அடைய தேவையில்லை. அதனால் எல்லா மக்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்க. சாப்பிடக்கூடிய உணவுகளை 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. அதுக்கடுத்தது எல்லாருமே தர்பை கையில் இருக்கணும், இல்லை அப்படின்னா அரும்புல் கையில் இருக்கணும். இதை வந்து நீங்கள் வச்சுக்கிங்க. இறைவன் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் அவர் போக்கி உங்களுக்கு துணையாக இருப்பார். நவகிரக கருப்புசாமியை நம்புங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு 9 வாரம் வந்து இவருக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் சரி பண்ணுவார். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி. அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் 4:30 மணியிலிருந்து நைட்டு 8 வரைக்கும் அருள்வாக்கு சொல்லப்படும். உங்களுக்கு அருள்வாக்கு கேட்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் முன் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதற்கப்புறம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா நிறையா இடத்துல அருள்வாக்கு கேட்க போகிறீங்க, 9 வாரம் வாங்க, 20 வாரம் வாங்கங்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கான அருள் சொல்கிறதில்ல. ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. உங்களுடைய மானத்துக்கும் உங்களுடைய மரியாதைக்கும் எந்த ஒரு அவமான அசிங்களும் நடக்காது. ஏன் அப்படின்னா நாம் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் தான் அருள்வாக்கு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா கூட்டத்தோடு ஒரு பெண் வராங்க, அந்த இடத்துல நீ இப்படியாமட்ட பெண், இப்படியாமட்ட ஆண், நீ இவ்வளோ பெரிய கடங்காரன், நீ இவ்வளோ பெரிய கொடுமைக்காரன், இவ்வளோ பெரிய கொலைகாரன் அப்படின்னு 100 பேர்த்து முன்னாடி உங்களைய சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பார்க்குறவன் எவ்வளோ அசிங்கமாக நம்மளை நினைப்பான். அதனால் தனிப்பட்ட முறையில் அருள்வாக்கு கேட்டு உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு அப்படிங்கிறது நவகிரக கருப்புசாமியுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கும்.
நம்பி வாருங்கள். உங்களைய கருப்புசாமி கண்டிப்பாக காப்பாற்றுவார். நல்லது நடக்கும். இருந்த இடத்திலே இருந்து வேண்டிக்கிங்க, உங்களுக்கு துணை இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு பதிவிலையும் இறைவன் கௌளி ரூபத்தில் நமக்கு உத்தரவு கொடுக்குறார். அதனால் நீங்கள் நம்பி வாருங்கள், நல்லது நடக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. இது வந்து நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அடிவாரத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்தில் ஏரிக்கரையில். பாருங்கள், வண்டி பஸ்ஸு இதெல்லாம் போகும். பக்கத்துலேயே நமக்கு பஸ் வசதி எல்லாமே இருக்குது. ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. வாருங்கள், நல்லது நடக்கும்.